தனுசு ஜனவரி மாத ராசி பலன் 2025 பொது பலன். இந்த மாதம் நீங்கள் குறிப்பிடத்தக்க தொழில் முன்னேற்றத்தை அனுபவிக்கலாம். உங்களின் தொழில் சார்ந்த முயற்சிகள் யாவும் நிறைவேறும். இந்த நேரத்தில் ஒரு செழிப்பான உத்தியோக நிலையை எதிர்பார்க்கலாம். நிர்வாகத்தின் வலுவான ஆதரவால் நீங்கள் முன்னேறலாம். இது தனிப்பட்ட வளர்ச்சியை எளிதாக்கும். புதுமையான பங்களிப்புகள் அங்கீகரிக்கப்பட்டு பாராட்டப்படும். புதிய தொழில் முயற்சியை தொடங்க நினைப்பவர்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். தங்கள் திட்டங்களை தள்ளி போட வேண்டும். தற்போதுள்ள வணிக உரிமையாளர்கள் தகுந்த தருணத்தில் தங்கள் முதலீடுகளில் கணிசமான வருமானத்தை எதிர்பார்க்கலாம். தனிப்பட்ட உறவுகளை பொறுத்தவரை காதல் தொடர்புகள் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் இடையே நல்லிணக்க உறவு காணப்படும். உங்கள் காதல் வாழ்க்கையின் நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் எந்தவொரு வெளி தரப்பினரையும் ஈடுபடுத்துவதை தவிர்ப்பது நல்லது. திருமண உறவுகளும் மகிழ்ச்சிகரமானதாகவும் வளமானதாகவும் இருக்கும். பங்குதாரர்கள் ஒருவருக்கொருவர் வளர்ச்சிக்கு அசைக்க முடியாத ஆதரவை வழங்குவார்கள். உடல் மற்றும் மனநலம் இரண்டும் வலுவாக இருக்கும். மேலும் இந்த நேரத்தில் தியானத்தில் ஈடுபடுவது பரிந்துரைக்கப்படுகிறது. பள்ளி மற்றும் பல்கலைக்கழக மாணவர்கள் இந்த காலகட்டம் முழுவதும் பாராட்டத்தக்க வகையில் செயல்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குடும்ப உறவு. காதல் தொடர்புகள் மகிழ்ச்சிகரமானதாகவும் ஊக்கமளிப்பதாகவும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குடும்ப உறுப்பினர்கள் பொதுவாக இந்த மாதம் தங்களின் ஆதரவை வழங்கலாம். உங்கள் காதல் வாழ்க்கையின் அமைதியை சீர்குலைக்கும் எந்தவொரு வெளிப்புற காரணிகளையும் தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனெனில் கூட்டாளர்கள் ஒருவருக்கொருவர் வளர்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளிப்பார்கள். உங்கள் பெற்றோருடனான உங்கள் உறவு நேர்மறையானதாகவும் வளர்க்கும் விதமாகவும் இருக்கும். பெரியவர்களுடனான தொடர்புகள் சுமூகமாக இருக்கும். நட்பும் வலுவாகவும் ஆதரவாகவும் இருக்கும். திருமண உறவில் நல்லிணக்கம் காண அங்காரகன் பூஜை. நிதிநிலை. இந்த கட்டத்தில் உங்கள் நிதி நிலைமை ஸ்திரமாகவும் வலுவாகவும் இருக்கும். உங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் உட்பட உங்களைச் சுற்றியுள்ளவர்களிடமிருந்து பல்வேறு வகையான ஆதரவை பெறுவீர்கள். இந்த ஆதரவு உங்கள் நிதி தொடர்பான முடிவுகளை எடுக்கும்போது உங்களுக்கு ஆறுதலையும் நம்பிக்கையையும் அளிக்கும். சாதகமான சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு புதிய முதலீடுகளை தொடங்குவதற்கு இது ஒரு சிறந்த தருணம். குறிப்பாக பங்குச்சந்தை மற்றும் பிற வர்த்தக நடவடிக்கைகளில் உங்களுக்கு வெற்றிக்கான சாதகமான வாய்ப்பு உள்ளது. இப்போது இந்த நிதி முயற்சிகளில் ஈடுபடுவது உங்கள் நிதி போர்ட்ஃபோலியோவில் சாதகமான விளைவுகளுக்கும் வாய்ப்புகளுக்கும் வழிவகுக்கும். உங்கள் நிதிநிலை மேம்பட சனி பூஜை. உத்தியோகம். இந்த மாதம் நீங்கள் உங்கள் உத்தியோகத்தில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை அனுபவிக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உங்களின் முயற்சிகள் குறிப்பாக நிறைவேறும். இந்த காலகட்டத்தில் ஒரு செழிப்பான உத்தியோக நிலையை வளர்க்க வாய்ப்புள்ளது. இது தனிப்பட்ட வளர்ச்சியை எளிதாக்கும். ஆக்கப்பூர்வமான முயற்சிகள் அங்கீகரிக்கப்பட்டு பாராட்டப்படும். தகவல் தொழில்நுட்பம் மற்றும் வணிக செயல்முறை அவுட்சோர்சிங் வல்லுநர்கள் தங்கள் முன்னேற்றத்திற்கு ஒரு நம்பிக்கைக்குரிய காலத்தை எதிர்பார்க்கலாம்.
கல்வியாளர்கள் அந்தந்த பள்ளி அல்லது கல்லூரி நிர்வாகத்தில் இருந்து சாதகமான நற்பெயரை பெறுவார்கள். உற்பத்தி துறையில் இருப்பவர்கள் தங்கள் விடாமுயற்சிக்காக பாராட்டுகளை பெறுவார்கள். சுகாதாரத்துறையில் உள்ள தனுசு ராசிக்காரர்கள் நிர்வாகத்திடம் அங்கீகாரம் பெற கணிசமான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். சிறிது தாமதமானாலும் வெற்றி கிடைக்கும். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் ஈடுபட்டுள்ள வல்லுநர்கள் தங்கள் கண்டுபிடிப்புகளுக்கு ஒப்புதல் பெற பொறுமையாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் மேன்மை பெற புதன் பூஜை. தொழில். புதிய தொழில் தொடங்க நினைக்கும் நபர்கள் சிறிது யோசித்து முடிவுகளை எடுக்க வேண்டும். புதிய ஒப்பந்தங்களில் நுழைவது சில தவறுகளுக்கு வழி வகுக்கும். எனவே பொறுமை காக்க வேண்டியது அவசியம். முழுவதுமாக தயாராகும் வரை உங்கள் திட்டத்தை தள்ளி போடுவது நன்று. ஏற்கனவே தொழில் செய்பவர்கள் ஆதாயம் காணலாம் என்றாலும் நேர மேலாண்மை அவசியம். இந்த மாதம் கூட்டுத் தொழிலை மேற்கொள்ள வேண்டாம். அதன் மூலம் சிக்கல்கள் மற்றும் மோதல்கள் எழலாம். அது உங்கள் வெற்றியை பாதிக்கலாம். எனவே திட்டமிட்டு சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தொழில் செய்வதன் மூலம் தொழிலில் முன்னேற்றம் காணலாம். ஆரோக்கியம். இந்த மாதம் முழுவதும் நல்ல உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை அனுபவிக்கலாம். ஒட்டுமொத்த நல்வாழ்வு சிறப்பாகவும் வலுவாகவும் இருக்கும். இது ஒரு சீரான மற்றும் நேர்மறையான வாழ்க்கை முறைக்கு வழிவகுக்கும். இருப்பினும் நீங்கள் சில சிறிய தோல் பிரச்சினைகளை சந்திக்கலாம், குறிப்பாக முகத்தில் பருக்கள் அல்லது முகப்பரு வடிவில். இந்த நிலைமைகள் பொதுவாக தீவிரமானவை அல்ல என்றாலும் மருத்துவ நிபுணரிடம் ஆலோசனை பெற வேண்டும். அவ்வாறு செய்வது இந்த தோல் பிரச்சினைகளை திறம்பட நிர்வகிப்பதற்கும் தடுப்பதற்கும் வழிகாட்டுதல் மற்றும் உதவியை வழங்க முடியும். வழக்கமான பரிசோதனைகள் அல்லது தோல் மருத்துவரின் ஆலோசனைகள் தெளிவான சருமத்தை பராமரிக்கவும், சாத்தியமான சிக்கல்கள் தீவிரமடைவதற்கு முன்பு அவற்றை தீர்க்கவும் உதவும். உங்கள் ஆரோக்கியம் மேம்பட சுக்கிரன் பூஜை. மாணவர்கள். இந்த காலகட்டத்தில் ஆரம்ப மற்றும் இடைநிலை கல்வியில் உள்ள மாணவர்கள் குறிப்பிடத்தக்க கல்வி வெற்றியை பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பட்டதாரி மாணவர்கள் ஆசிரியர்களின் சிறந்த ஆதரவை பெற்று சிறப்பாக கல்வி பயில்வார்கள். வெற்றி பெறுவதற்கான சாதகமான வாய்ப்பை பெறுவார்கள். வெளிநாட்டில் முதுகலை படிப்பை தொடர்பவர்களுக்கு பாராட்டுக்குரிய கல்வி சாதனைகளை பெற இது ஒரு சிறந்த தருணம். கூடுதலாக, ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் ஈடுபட்டுள்ள மாணவர்கள் இந்த நேரத்தில் தங்கள் ஆய்வறிக்கைகள் அங்கீகரிக்கப்படுவதை காணலாம். கல்வியில் சிறந்து விளங்க பிருகஸ்பதி பூஜை. சுப தேதிகள் 1, 2, 3, 5, 7, 10, 11, 12, 13, 14, 16, 17, 19, 20, 21, 24, 26, 29, 30. அசுப தேதிகள் 4, 6, 8, 9, 15, 18, 22, 23, 25, 27, 28, 31.